சுமார் 3 மில்லியன் வருடங்களுக்கு முன்பு மனித குரங்கு தான் இருந்தது. அதன் பிறகுதான் தற்கால மனிதனாக, ஒரு நவநாகரிக மனிதனாக இருக்கிறான். பல வகைகள் நியாந்தர்தால், ஹோமோ சாப்பியன்ஸ், ஹோமோ எரக்டஸ், இப்படி பல வகைகள் இருக்கிறது. நாம் எல்லாம் இந்த நியாந்தர்தால் என்பவர்கள்தான் கடைசியாக மனித குரங்குக்கு அடுத்தபடியாக நியாந்தர்தால் அவர்கள் வழியில் வந்தவர்கள்தான் நாமும். நான் சொல்றது ஒரு சுமார் 3 மில்லியன் வருடங்களுக்கு முன்பு, 3 லட்சம் அல்ல. அப்படி இருக்கையிலே மனிதன் என்ன தேவையாக இருந்தது என்றால் உணவை சேகரிப்பதில்தான். அவனுடைய தேவை அப்பொழுது உணவை சேகரிப்பதுதான். குகையில் வாழ்ந்தான். கேவ்மேன் என்பார்கள். ஆண் பெண் இரண்டு பேரும் இருந்தார்கள். சுகமாக வாழ்ந்தார்கள். பிள்ளைகளை பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர்களுக்கு தேவை அப்பொழுது ஒரு உறைவிடம், உணவு, இரண்டும் தான். வேறு எதையும் அவர்களுக்கு அதை பற்றி அவர்கள் சிந்திப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் தற்பொழுது இந்த 2025 என்ன மாதிரி இருக்கு என்றால், மக்கள் பக்தி மார்க்கத்தில் இருக்கிறார்கள். அவர்களுடைய பழையதை மறந்துவிட்டார்கள். எந்தவிதமான மதங்களும் சாதியும் நிற வேறுபாடும் ஒரு 3000 வருடங்களுக்கு முன்பு இல்லை. கீழடி நாகரிகத்தை உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். சிந்து சமவெளி நாகரிகத்தை எடுத்துக்கொள்ளலாம். பல நாகரிகங்கள் மக்கள் வாழ்ந்துள்ளார்கள். ஆனால் அவர்களுக்கு கடவுள் பற்றி தெரியாது. ஏன் தெரியாது என்றால் அப்படி ஒன்று இல்லவே இல்லை. எப்பொழுது மதம் தோன்றியதோ அவர் மனிதன் மற்றவனை அடக்கி ஆள வேண்டும் என்று நினைத்தான். நான் சொல்வதையெல்லாம் கேட்க வேண்டும், இல்லையென்றால் நீ நரகத்திற்கு போவாய், உனக்கு சொர்க்கம் கிடைக்காது என்று மடைமாற்றினார்கள், பொய் சொன்னார்கள்.
சாப்பிடுவதற்கு கொடுத்தார்கள். அவர்கள் எல்லாம் மாறிவிட்டார்கள், மதம் மாறினார்கள். இப்படித்தான் பலர் புதிய மதத்திற்கு போன மதமே இல்லை, இவர்கள் அந்த மதத்திற்கு மாறினார்கள். இப்படி உலகத்தில் பல மதங்கள் இருந்தாலும் குறிப்பாக ஒரு 4-5 மதங்கள் தான் இருக்கிறது. மதம் எதற்கு? யானைக்கு தான் மதம் பிடிக்கும், மனிதனுக்கு எதற்கு? தேவையே இல்லை. ஆனால் இப்பொழுது இந்த 7ஆம் நூற்றாண்டிற்கு பிறகுதான் பக்தி இலக்கியமே வந்தது. சங்க காலத்தில் இப்படி மதம் எதுவும் என்று கிடையாது. அரசர்கள் வாழ்ந்தார்கள், புலவர்கள் வாழ்ந்தார்கள், பாடல்கள் எழுதினார்கள். திருக்குறளை எடுத்துக்கொண்டால் சமய சார்பற்றதுதான், அறம்பொருள் இன்பம்தான். ஆனால் எங்கிருந்து இந்த மத நம்பிக்கை வந்தது என்றால், இந்த 12 ஆழ்வார்களும் 63 நாயன்மார்களும் அரசர்களின் தயவால் அவர்கள் வளர்ந்தார்கள், வளர்க்கப்பட்டது. பொய்களை சொன்னார்கள். பூதம் இருக்கிறது, கடவுள் உன்னை கவனித்துக் கொண்டே இருக்கிறார், நீ தவறாக செய்தால் உனக்கு நரகம்தான், நீ நன்றாக வாழ்ந்தால் சொர்க்கத்திற்கு போவாய் என்றெல்லாம் பொய் சொல்லி மாற்றினார்கள். நான் வரும் வழியெல்லாம் பார்க்கிறேன் பல வருடங்களாக. எல்லா நாட்களிலுமே போய் கோவிலுக்கு முன் நின்று வழிபடுகிறார்கள். அது எந்த கடவுளாக இருந்தாலும், இந்து கடவுளாக இருந்தாலும், இஸ்லாமிய கடவுளாக இருந்தாலும், அல்லது கிறிஸ்துவ கடவுளாக இருந்தாலும், எந்த கடவுளாக இருந்தாலும் அங்கே தனக்கு கடவுள் ஏதாவது தருவார், கருணை உள்ளம் கொண்டவர், அன்பானவர் என்றெல்லாம் அவர்களிடம் மனதை மாற்றினார்கள். அதனால்தான் அவர்களெல்லாம் கடவுள் மேல் பக்தி. கடவுளை பார்த்திருக்கிறாயா என்று கேட்டால் யாரும் பார்த்ததில்லை, இதுவரை யாரும் பார்த்ததில்லை. இருந்தால் தானே பார்க்க முடியும். மரங்களை பார்க்கிறோம், நிலவை பார்க்கிறோம், வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பார்க்கிறோம், தரையை பார்க்கிறோம், எல்லாமே இருக்கிறது. ஆனால் கடவுள் மட்டும் இல்லவே இல்லை. ஏன் இல்லை என்றால் அது உனக்குள் இருக்கிறது. கடந்து உள்ளே செல், பலர் சித்தர்கள், பலர் ஞானிகள் உனக்குள்ளே தான் இருக்கிறார். சிவவாக்கியர் அப்படித்தான், ரமண மகரிஷி அப்படித்தான். உன்னையே நீ தேடிப்பார், உனக்குள் என்ன இருக்கிறது என்று பார், வெளியே புறத்தே தேடாதே என்று யார் மதித்தார்கள், யார் கேட்டார்கள்? இவர்களுக்கு நல்ல வியாபாரம் வேண்டும். எதையாவது ஒரு பொய்யை சொன்னால் அவர்கள் அதை நம்ப தயாராக இருக்கிறார்கள். சிந்தனை என்பதே கிடையாது, சுத்தமாக இல்லை. சிந்திக்கும் திறனற்றவர்கள், அறிவற்றவர்கள், கடுமையாக சொல்லப்போனால் முட்டாள்களாக இருக்கிறார்கள். எவன் ஒருவன் சிந்திக்கிறானோ, ஏன் எதற்கு எப்படி என்று ஆராய்கிறானோ, அவன் சிந்தனையாளியாக மாறுகிறான். அவனுக்கு இதெல்லாம் அப்பாற்பட்டுவிடும். ஆனால் இன்று உலகத்திலே எல்லோரும் மதம் சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். சாதி வேண்டும், ஒரு வகுப்பு வேண்டும், குலம் கோத்திரம் வேண்டும் என்றெல்லாம் அலைகிறார்கள். எல்லோரும் படித்து விட்டார்கள். பெண்கள் கிடைப்பதே இல்லை, ஆண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். தேவை இப்பொழுது யார் என்றால் நல்ல படிக்காத பெண்கள் தேவை, படித்த பெண் தேவையில்லை. வீட்டில் வேலை செய்யக்கூடிய பெண்ணாக பார்க்கிறார்கள். ஏனென்றால் படித்த பெண்கள் வேலைக்கு போய்விட்டார்கள். அதைவிட அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய ஆணை தேடுகிறார்கள். கலப்பு திருமணம் செய்து கொள்கிறார்கள். இங்கே மதம் சாதி எதுவுமே தேவையில்லை, சொந்த பந்தம் தேவையில்லை. விரும்பியவனை திருமணம் செய்து கொள்கிறார்கள். பிற்காலத்தில் வேறு என்னவோ நடக்கும், அதையெல்லாம் விட்டு விடுவோம். ஆனால் இப்படித்தான் அது தொடங்குகிறது. எனவே இந்த மதம் சாதி மனிதனுக்கு அவசியமற்றது. என்னுடைய கருத்துப்படி இது தேவையற்றது. நீ மனிதன், மனித நேயத்தோடு மனிதனாகவே இரு. உன்னிடத்தில் இவைகளெல்லாம் தேவையில்லை. தேவையா? யோசித்துப்பார், சிந்தித்துப்பார், உனக்கே அது புரிதல் கிடைக்கும். அதுவரை நமக்கு மனதில் வெளிச்சமே இருக்காது, இருள்தான், இருள் சூழ்ந்த வாழ்க்கைதான் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தற்பொழுது நான் இருக்கக்கூடிய இடம் இது பெரியார் நகர் தான்.